வணக்கம், இது உங்கள் Jeeva cinema. True lover அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் வெளியே வந்திருக்கு. மணிகண்டன் ஒரு நல்ல யதார்த்தமான நடிகர், நல்ல மிமிக்ரி பண்ணுவார் அவர். எல்லா நடிகரும் மாதிரி அவர் மிமிக்ரி பண்ணுறது எல்லாருக்கும் ஃபேமஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய மிமிக்ரி. ஜனகராஜ்லேருந்து ரஜினிகாந்த், கார்த்திக்னு எல்லா நடிகர் மாதிரியும் ரொம்ப யதார்த்தமாக பேசுவார். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் நடிக்கின்ற படங்களுமே ஒரு ஹீரோயிச பிம்பத்தை உடைத்து ஒரு யதார்த்த இளைஞன், ஒரு ஐடி இளைஞன், ஒரு மிடில் கிளாஸ் இளைஞன், ஒரு கஷ்டப்படுற இளைஞன், இந்த ஒரு கோபக்கார இளைஞன், எல்லா விதமான கதாபாத்திரங்களையும் ரொம்ப இயல்பாக நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர்.
காசுக்கு தான் மரியாதை இல்ல, லவ் மயிரெல்லாம் சும்மா.
இன்னும் சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் இது மாதிரி நம்பிக்கையான நடிகர்களும் இருக்கிறாங்க. ஹீரோயிசம், பிம்பம் இதெல்லாம் தாண்டி ஒரு யதார்த்தமாக நல்ல சினிமா கொடுக்கக்கூடிய இளைஞர்களும் இருக்கிறாங்கன்னு எனக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும். பரவாயில்லையே, இப்படி ஒரு தமிழர் வராரு அப்படின்னு மணிகண்டனை நினச்சி எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். அவருக்கு குட் நைட் எடுத்தாங்க. அடுத்து அந்த டீம் தான் போல் ஏதோ ஒரு படம் வருது ட்ரூ லவ்வர்னு. அதை பொறுத்த ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன். அது ஒரு நடுத்தர வர்க்க இளைஞனுடைய மன அழுத்தத்தை சொல்கிற மாதிரி படம்.
இவன் கூட ஏமா பழகுற, இவன் ஒரு போல பார்த்தா பயமா.
ஆப்போசிட் செக்ஸ்கிட்ட அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, பெண்கள் அவங்களுடைய வர்க்கம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆட்டிடியூட், பழக்க வழக்கங்கள், ஒரு சராசரி பையனுக்கு அதை பார்த்து வரக்கூடிய ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி தான் தெரியுது. ட்ரெய்லரை பார்க்கும்போது 2 நிமிஷத்துக்கிட்ட போகுது ட்ரெய்லரு. அதை பார்க்கும்போது இப்படி தெரியுது, ஏதோ ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க, ஒரு மனித உறவுகள் சிக்கல் குறித்து ஏதோ படம் பேசுதுன்னு நினைக்கிறேன். குட் நைட்டுமே கிட்டத்தட்ட அப்படி தான். பெரிய இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி போதைப் பொருள், மாஃபியா, இரட்டை அர்த்தம், ஆபாசம், இந்த மாதிரியே படத்தை ஓட்டுற காலகட்டத்துக்கு பதிலாக இப்படி ஒரு விஷயத்தை, உறவுகளுக்குள் ஏற்படுற சிக்கல், ஐடி இளைஞர்களுக்கான சிக்கல், வேலை இல்லாத இளைஞனுக்கான சிக்கல், ஒரு பணக்கார பொண்ணை காதலிக்கிற மிடில் கிளாஸ் பையனுக்குமான அந்த உரையாடல் சிக்கல், அவங்களுடைய கிளாஸ், அவங்களுடைய கேரக்டர், இதுவும் முரண்படுகிற இடம், இந்த மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிப்பது நல்ல ஆரோக்கியமான தமிழ் சினிமாவை காமிக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். இது நல்ல படங்கள், இந்த மாதிரி படங்கள் வரணும்.
உன்னால அவன்ட்டு உண்மையை சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட போக முடியல. உங்க ரிலேஷன்ஷிப் நிஜமா ஹெல்தியா இருக்கான்னு யோசி.
உன் பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா அசிங்கமா இருக்கா உனக்கு?
ஆனால் பாருங்கள், ட்ரெய்லர்லேயே ஒரு ஆபாசமான வார்த்தை வந்திருக்கு. அதாவது ஒரு கோபப்பட்டு அந்த இளைஞன் அந்த வார்த்தையை பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நியாயப்படுத்தலாம். அதை
உன் பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா அசிங்கமா இருக்கா உனக்கு? நான் வாழ்ந்து காமிக்கிறேன்.
யதார்த்தத்தில் யாரும் பேசாத வார்த்தையா அவன் பேசிட்டான் அப்படிங்களாம். லியோ படத்தில் விஜய் பேசும்போதும் இப்படியான நியாயங்கள் இப்படி தான் அதை பேசி நியாயப்படுத்தினாங்க. குழந்தைங்க பார்க்குற படம், பெண்கள் படத்தில் இது இருக்கலாமான்னு ஒரு பக்கம் கேட்டாலும், இன்னொரு பக்கம் அவர் அந்த சீனை புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒரு கோபத்தில் இருக்கார், அவர் ஒரு மன அழுத்தத்தில் இருக்கார், அந்த நேரத்தில் அவர் அதை வெளிப்படுத்தியிருக்காரு. சரி, அவ்வளவு நியாயமான காட்சி ஏன் ஸ்க்ரீனில் வைக்கல நீங்கள்? அப்போ ட்ரெய்லரில் தணிக்கை இல்லை என்பதற்காக எதையெல்லாம் தப்பான வார்த்தைகள் அப்படின்னு தணிக்கை செய்யணும்னு ஒரு சில விதிகள் இருக்கும். அந்த விதிகளை மீறி ட்ரெய்லர்லையும் டீசர்லையும் மட்டும் நீங்கள் இதெல்லாம் வெளியிட்டுறீங்க. ஆனால் குழந்தைங்க இன்னைக்கு யூடியூப் எடுத்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போ ஒரு தனக்கு பிடித்த ஒரு கதாநாயகன், ஒரு பெரிய ஹீரோ அல்லது தனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ நல்லவன் என்று பிம்பப்படுத்தப்படுகிற ஒரு சினிமாவில் கெட்ட வார்த்தையை அசால்ட்டாக பேசும்போது குழந்தைகளிடம் இந்த கெட்ட வார்த்தை பேசலாம், இதில் என்ன இருக்குது, டென்ஷனான அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், அளவுக்கு மீறி ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவேன்னு அந்த வார்த்தை வேற ஒன்றும் இல்லை, விபச்சாரி மயங்களா அப்படின்னு. விபச்சாரி மகன்னு நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன். இந்த விபச்சாரிங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையாக என்ன வார்த்தை போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை. அதனால் போங்கடா விபச்சாரி மயங்களா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் யாரை வேணாலும் திட்டுங்க, படத்தில் உங்களுக்கு திட்டவோ அடிக்கவோ இதெல்லாம் நிஜத்தில் அடிப்போம், கோவம் வரும், சண்டைகள் வரும், இதெல்லாம் சரி. ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் திருப்பி திருப்பி பயன்படுத்துவது மூலமாக ஒரு பெண்ணை இழிவுபடுத்துவதும், ஒரு பெண்ணின் பாலியல் ஒழுக்கம் சார்ந்து மட்டுமே ஒரு பெண்ணை தீர்மானிப்பதும், ஒரு பெண் பாலியல் ஒழுக்கம் இவர்கள் வரையறுக்கின்ற பாலியல் ஒழுக்கத்தில் இல்லைன்னா, அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழலைன்னா அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்க வந்து மோசமானவங்களாக இருப்பாங்க. அறிவியல் பூர்வமாக எங்கேயாவது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா மணிகண்டன்? நீங்கள் சொல்லுங்கள். அந்த வார்த்தையை பேசுகிறீங்களே, ஒருத்தனை திட்டும் போது அவங்க அம்மா வந்து ஒழுக்கமாக இருக்கணும், பாலியல் ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கத்துக்கான வரையறை என்னன்னு பேசுவோம். நீங்கள் வரையறுக்கிற அந்த ஒழுக்கத்துக்கான வரையறையின்படி அவள் வந்து ஒரு அப்பாவுக்கு தான் முந்தி விரிச்சிருக்கணும். பழைய சினிமா டயலாக் நிறைய வரும், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்படின்னு வில்லன் பேசினோடனே ஹீரோவுக்கு வந்து கண்ணு சிவக்கும். உங்கள் அம்மா ஒருத்தனுக்கு முந்தி விரிச்சது உண்மையாக இருந்தா அப்படின்னு. இந்த தமிழ் தெலுங்கு சினிமாவில் ஃபுல்லாக இந்த மாதிரி காமெடிகள் வரும். உடனே ஹீரோக்கு அது வரையும் அடி வாங்கிட்டு இருந்தவர் இழுப்பாயி எங்கள் அம்மா கற்பை பற்றியா பேசுனேன்னு அடிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரியான அபத்தமான வசனங்கள்லாம் ஹீரோக்கள் பேசுறதுல ஒரு ட்ரெண்டு வேறு மாதிரி மாறி இருக்குங்கிறது நல்ல விஷயம். ஒரு நவீன மயத்தில் ஒரு ஆண் பெண் உரிமை குறித்து பேசுகிறோம், இந்த மாதிரியான சைல்டிஷான வசனங்கள் பேசுறதுலேருந்து நீங்கள் முன்னேறி வந்துட்டீங்க. இருந்தாலும் இப்போ அந்த மாதிரி பேசுகிறத விட ஹீரோக்களே கெட்ட வார்த்தை பேசுறது. ஹீரோக்கள் நல்லவங்க நினச்சிக்கிட்டு இருக்கவங்க இவ்வளோ பெரிய வார்த்தையை வந்து பேச மாட்டாங்க. வில்லன்கள், காமெடியன், வேற மாதிரி ஆட்கள் தான் இந்த மாதிரி பேசுவாங்க. முக்கியமான தருணத்தில் உங்கள் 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 ஆத்தாவோட லட்சணம் எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்ட உடனே கதாநாயகன் போய் அடிப்பான், எங்கள் அம்மாவை பற்றி ஆடா பேசுனேன் அப்படின்னு. அப்போ ஒரு ஒரு கதாநாயகன் என்பவன் பெண்ணை பற்றி இழிவாக பேச மாட்டாங்கிற ஒரு பொதுவான ஒரு விதி இருந்தது. அந்த மரபை உடைத்து கொண்டு ஹீரோக்களே பெண்களை இழிவுபடுத்துறது, அதாவது தனக்கு பிடிக்காத ஒருத்தனுடைய அம்மாவனுடைய கற்பை கேவலப்படுத்துறாங்களா. கற்புனா என்னன்னு எனக்கு தெரியல, அது நான் ரொம்ப காலமாக சினிமாவில் தான் ரொம்ப காலமாக அந்த கற்புன்னு ஒரு விஷயம் வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கற்பை கேவலப்படுத்திட்டாங்களாம், ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அந்த பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மணிகண்டன் மாதிரியான படத்தில் என்னன்னா கெட்ட வார்த்தை சொல்லியே திட்டுறது. இங்கிலீஷ்லேயும் அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க கொஞ்சம் காலமாக அந்த வெப் சீரிஸ் அதுலலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனாக அந்த வார்த்தையை பச்சையாக அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பேசுறது. கேட்டால் சென்சாரில் கட் பண்ணிடுவாங்க, டீசரில் வரும், ட்ரெய்லரில் வரும்னு அனுமதிக்கிறாங்க. நான் ஒருத்தரை திட்டணும்னா அவனை திட்ட வேண்டியதானே, ஏன் அவங்க அம்மா வந்து ஒருத்தனுக்கு முந்தி விரிச்சிருக்கணும், அவங்க அம்மா வந்து ஒருத்தனுக்கு தான் ஒருத்தரை தவிர வேறு யாரோடையும் உறவு வச்சிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நிபந்தனை போட நீங்கள் யார்?
சரி, ஒருத்தனுக்கு ஒருத்தனி இருக்கிற ஒரு அம்மாவுக்கு வந்து பிறக்கிற குழந்தை நல்லவனா இருப்பானா? அதுக்கு தான் சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்கா? சரி, ஒரு அம்மாவுக்கு 2-3 ஆண்களோட தொடர்பு இருக்குது, அவனுக்கு பிறக்கிற குழந்தைங்க வந்து மோசமானவனாக இருப்பான், அயோக்கியனா இருப்பான்னு ஏதாவது சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்கா? என்ன முட்டாள்தனமான வசனம். அவங்க அம்மா விபச்சாரியாக இருந்தால் பிறக்கிற குழந்தை மோசமாக இருக்குமா? அவங்க அம்மா ஒரு ஆம்பளைக்கு மட்டும் குடும்பம் நடத்தியிருந்தால் அந்த பையன் நல்லவனாக இருப்பானா? இது எந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபு? சயின்டிஃபிக்காக ஜெனட்டிக்கலாக அப்படி எதுவும் கான்செப்ட் இருக்கா? பயாலஜிக்கலாக? அப்புறம் ஏன் பெண்களை இழிவுபடுத்தி எப்போ பார்த்தாலும் விபச்சாரிக்கு பிறந்தவனே விபச்சாரிக்கு பிறந்தவனேங்கிற வார்த்தையை சொல்லி குழந்தைகள் மத்தியில் அப்படி தப்பான வார்த்தையை கேட்டு அதுக்கு அவன் அர்த்தத்தை ஒரு ஆண் குழந்தை தேட ஆரம்பிப்பான். இப்போ வார்த்தையாக கேட்பான், அப்புறமேட்டு அதுக்கு அர்த்தம் கேட்பான். அப்புறம் மேரேஜ்னா என்ன, செக்ஸ்னா என்ன, ஒரு ஆண் ஒரு பெண்ணும் ஆணு மட்டும் செக்ஸ் வச்சுக்கணுமா? ஒரு பெண்ணு 2-3 பேர் செக்ஸ் வச்சுட்டா மோசமானவ. அப்போ ஒரு பெண்ணுங்கிறவ ஒருத்தனை தான் பார்க்கணும், வேற யாரையும் பார்த்துட்டா அடிக்கணும். அப்புறம் தன்னை தவிர வேற எவனையா பார்த்தா மூஞ்சியில் ஆசிட் அடிக்கணும், அவ மூஞ்சியை சிதைக்கணும். இந்த வக்கர புத்தியெல்லாம் இதுலேருந்து தான் வருது. குழந்தைகள் மத்தியில் ஒரு பெண்ணுடைய ஒழுக்கம் குறித்து நீங்கள் போதிக்கின்ற இந்த முட்டாள்தனமான வசனங்கள் தான். ஒரு பொண்ணு ஒருத்தனோட தான் வாழணும், ஒரு பொண்ணு ஒருத்தனை நினைச்சிட்டா கடைசி வரையும் அவனுக்காண்டே செத்து போகணும், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், மறுமணம் பண்ணக்கூடாது, டைவர்ஸ் பண்ணக்கூடாது, கல்யாணமே குழந்தை பெற்றுட்டு புருஷன் செத்து போனாலும் பிள்ளைக்காண்டி தான் வாழணும், இந்த இப்படி இருந்தாலும் அவள் கற்புக்கரசிங்கிற உங்களுடைய அந்த பழைய இதெல்லாம் உடஞ்சி மரபுகள் உடஞ்சி எவ்வளவோ முக்கியமான விஷயங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு பெண்கள் படிக்கிறாங்க, பெண்கள் தனக்கு பிடிச்சான தேர்ந்தெடுக்கிறாங்க, பிடிக்கலன்னா விலகிடுறாங்க. அதுக்கான இதை சொசைட்டி இப்போ அனுமதிக்குது, சொசைட்டியை அதை கொண்டாடுது, ஏற்றுக்குது, சரின்னு சொல்லுது. எவ்வளவோ நவீனமாக நம்ம போய்கிட்டு இருக்க இந்த நிலையிலும் மணிகண்டன் மாதிரி முற்போக்காக சிந்திக்கக்கூடிய நடிகர்கள் கூட இந்த ஆபாசமான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. ஒருத்தன் நல்லவனாக இருக்கணும்னா அவங்க அம்மா வந்து விபச்சாரியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கீங்க. எந்த காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? உலகம் எங்கே போய்கிட்டு இருக்கு? உங்களுக்கும் பெண்கள் தொடர்பு இருக்கும், அம்மாவோ அக்காவோ குழந்தை ஏதோ விதத்தில் ஒரு பெண் தொடர்பு இல்லாமல் ஒரு ஆண் இருக்க முடியாது, பெண்ணோட உறவு இல்லாமல் வாழவே முடியாது. அம்மா, மனைவி, அக்கா, தங்கை, குழந்தை அப்படின்னு ஏதோ விதத்தில் உங்களுக்கும் பெண்ணோட உறவு கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த உறவுகள் பெண் உறவுகள் இல்லாமல் யாருமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மேல் சாவனிஸ்ட் மனநிலை வருது? டைரக்டர் அப்படி சொல்லியிருந்தாலும் உங்களை போன்றவர்கள் கொஞ்சம் உரையாடல் மூலமாக அந்த இடத்துல வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதற்கான விஷயங்கள் வச்சிருக்கலாம். எப்படினாலும் சென்சாரில் கட் பண்ண போகிறான், அப்புறம் ஏன் ட்ரெய்லரில் அதை போட்டு காமிக்கிறீங்க? அப்போ மேல் சாவனிசம் இதில் பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு மைண்ட் செட்டை மார்க்கெட் ஆக்குற மைண்ட் செட்டு தானே. இதை கேட்டு வளரக்கூடிய ஒரு குழந்தை வந்து நாளைக்கு பெண் என்போல் ஒழுக்கமாக இருப்பா, ஒழுக்கம்னா கற்பு தான், என்னை நேசிக்கிறவ தான், வேற எவ்வளோ பார்த்தானா அவ ரூட்டு மாப்பிள்ள டாவுடா, ஏ அது ஒரு மாதிரிடா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்து மூஞ்சில ஆசிட்டடி, ஏன்னா ஒழுக்கம் கெட்டவ இவன் தீர்மானிக்கிறான். ஒரு பெண்ணோட ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு ஒரு ஆண் தீர்மானிக்கிறான். ஸோ இந்த கேடுகட்ட நிலையிலிருந்து தான் மாறுபட்டு இன்னைக்கு சினிமா கொஞ்சம் முன்னேறி இருக்கிறதா நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஆம்பளத்தனம், பொறுக்கித்தனம், மேல் சாவனிசத்திலிருந்து தமிழ் சினிமா விலகி வருவதாக நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பல கொண்டு வராதிங்க. விஜய் முற்போக்காளர் கிடையாது, ஆனால் நீங்கள் முற்போக்காளர், உங்களிடம் அதை எதிர்பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்களாம் அதை சொல்லி மாற்றணுங்கிறதுக்காக தான் மணிகண்டன் இந்த வார்த்தையை கேட்டோன்னு எனக்கு ரொம்ப மன வருத்தப்பட்டது. உங்கள்கிட்ட நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க, இனிமையாவது இந்த மாதிரி வேணாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த விஷயங்கள். மரபை உடைத்து கொண்டு ஹீரோக்களும் வில்லன்களும் பேசுவது அப்படிங்கிற நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன மாதிரியான மரபு? பெண்கள் வந்து இந்த வீட்டுக்கு தூரமாக இருக்கிறது, பீரியட்ஸ் டயத்தில் அவங்க கோவிலுக்குள்ளே வரக்கூடாது, அவங்க வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணுங்கிற ஒரு பழமைவாதம் இருந்தது. நாப்கின் விளம்பரங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த எண்ணத்தை தான் நம்ம மாற்றணுமா அப்படின்னு ஒரு அம்மா சொல்கிற மாதிரியும், உடனே அந்த அம்மா ஒரு நீளம் தாண்டும், அந்த அம்மா பீரியட்ஸ் டயத்தில் நீளம் தாண்டும், ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கும், அந்த நேரம் பார்த்து தாவி குதிக்கும், குதிச்சுட்டு இந்த மாதிரி நேரத்தில் நான் தன்னம்பிக்கையோடு இருப்பேன் நாங்கள். இது ஒரு நல்ல விஷயம். ஏதோ ஒரு நாப்கின் கம்பெனிக்காரையும் சம்பாதிக்கிறதுக்காக இப்படி ஒரு விளம்பரத்தை கொடுத்தா கூட அதை நான் ஆரோக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன். இதில் அவன் பெரிய பெண்ணிய சிந்தனை சொல்லியிருக்கானோ இல்லையோ, ஏதோ வியாபார சிந்தனைக்காவது பெண்களை வீட்டு விட்டு வெளியே வான்னு சொல்கிறான்ல. ஸோ இந்த மாதிரி மரபை உடைத்து கொண்டு இன்னைக்கு கதாநாயகர்களும் கதாநாயகர்களும் பேசுனீங்கன்னா சமூகத்துக்கு ஆரோக்கியமாக இருக்குமே ஒழிய, மீண்டும் மீண்டும் ஆணாதிக்க பொது புத்தியில் பொம்பளைனா பாலியல் ரீதியாக ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கணும், ஒருத்தனுக்கு தான் முந்தி விரிச்சிருக்கணும், உங்கள் அம்மா ஒழுக்கமானவளா, இப்படிப்பட்ட டயலாக்கெல்லாம் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. எம்ஜிஆர் காலத்திலேருந்து எல்லா படங்களும் இந்த மாதிரி வசனங்கள்லாம் வந்து சலிச்சு போய் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. கேரளாவில் மம்மூட்டிலாம் வேற மாதிரி படங்கள் பட்டையை கலப்புற மாதிரி முற்போக்கான சிந்தனைகள் யாரும் யோசிக்காத கோணத்தில் நடிச்சுட்டு இருக்காரு மலையாள சூப்பர் ஸ்டார். தயவு செய்து நீங்களும் அந்த மாதிரி படங்களை முயற்சி பண்ணுங்க. குறைந்தபட்ச பிற்போக்குத்தனங்களை இல்லாத படங்களாக பண்ணுங்க. பெரிய புரட்சிகர படங்கள் பண்ண வேணாம். பிற்போக்குத்தனங்கள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள், பெண்களை இழிவுபடுத்துகிற விஷயங்கள் இல்லாத படங்களாக பண்ணுங்க. உங்ககிட்ட நான் உரிமையோடு கேட்குறேன். ஏன்னா நீங்கள் ஒரு முற்போக்காளர் நான் நம்புகிறேன். பல இடங்களில் நீங்களே அப்படி பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கீங்க முற்போக்காளராக. அதனால் உங்களை நான் நம்புகிறேன், எதிர்பார்க்குறேன். இனிமேல் இது மாதிரி வேணான்னு எதிர்பார்த்துக்கிறேன். மற்றபடி உங்களுடைய படம் வெற்றி பெற ஜீவா சினிமா சார்பாக வாழ்த்துக்கள். இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.